Super star Rajinikanth தற்பொழுது நடித்து வரும் Jailer two படப்பிடிப்பு டிசம்பர் மாதத்திற்குள் முழுமையாக முடிவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ரஜினிகாந்த் விரைவில் உலகநாயகன் கமலஹாசனுடன் இணைந்து நடிக்க உள்ள படத்திற்கான பேச்சுவார்த்தைகளும் நடைபெற்று வருகிறது. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் உருவாகவிருக்கும் இந்த பெரிய கூட்டணிக்கான ஆரம்ப வேலைகள் ஏற்கனவே தொடங்கியுள்ளன. இருவரும் நாற்பது வருடங்களுக்கு பிறகு ஒரு படத்தில் இணைவதால் ரசிகர்களுடைய பெரும் எதிர்பார்ப்பு நிலவுகிறது. இதற்கிடையில் ஜெயிலர் டூவிற்கு பின் ரஜினி எந்த இயக்குநருடன் சேரப்போகிறார் என்ற கேள்விக்கு இப்பொழுது புதிதான அப்டேட் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி தமிழ் சினிமாவின் கமர்ஷியல் மன்னன் என்று சொல்லப்படும் சுந்தர்சி இயக்கத்தில் ரஜினி நடிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. ரஜினி சுந்தர்சி கூட்டணி கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு வெளியான அருணாச்சலம் படத்தில் தான் நடந்தது. அந்த படம் அந்த நேரத்தில் சூப்பர் ஹிட் ஆகி இன்றும் ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்திருக்கிறது. கிளாசிக் படமாக இது திகழ்கிறது. தற்பொழுது இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கூட்டணி மீண்டும் இணைகிறது. ரஜினியின் சமீப கால படங்கள் அனைத்தும் அதிரடி ஆக்ஷன் படங்களாகத்தான் உள்ளது. அவரின் நைன்டிஸ் காலகட்டத்தில் வெளியான படங்களின் ஸ்டைலில் ஒரு படத்தில் நடிக்க விரும்புகிறாராம் ரஜினி. அப்படி ஒரு படம் எடுக்க சரியான ஆள் சுந்தர்சி தான் என முடிவெடுத்து அவரின் இயக்கத்தில் மீண்டும் நடிக்க ஒப்புக்கொண்டு இருக்கிறார் ரஜினி. சுந்தர்சி படம் என்றாலே கலகலவென கவலைகளை எல்லாம் மறந்து சிரித்து சிரித்து பார்க்கலாம். அதே சமயம் மாஸ் ஹீரோவுக்கான விஷயங்களும் அவரின் படங்களில் இருக்கும். அப்படி ஒரு கலகலப்பான படத்தில் நடிக்க ஆசைப்படும் ரஜினி சுந்தர்சியை தேர்ந்தெடுத்திருக்கிறார். மேலும் இந்த படத்தில் ரஜினி வடிவேலு காம்பினேஷன் உருவாக வாய்ப்பிருக்கிறதா? மீண்டும் ரஜினி படத்தில் நடித்தால் வடிவேலுக்கு வரவேற்பு அதிகரிக்கும். இந்த பேச்சுவார்த்தை நடப்பதாகவும் இதனால் வடிவேலு ரஜினியிடம் நெகிழ்ந்து பேசி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. சுந்தர்சி இயக்கத்தில் குறுகிய காலத்திற்குள் ஒரு படத்தில் நடிக்க முடிவெடுத்துள்ளார் ரஜினி.